வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7.60 அந்த மாடலில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு 7.60 நம்ம என்ன செஞ்சிருப்போம்னா இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை கண்டுபிடிச்சிருப்போம். அதுக்கு முன்னாலே நம்ம என்ன நிலைப்புள்ளி எண்களை கண்டுபிடிச்சிருப்போம். அந்த நிலைப்புள்ளி எண்களோட நம்ம கணக்கை நிறுத்திடுவோம். சரியா? பாருங்க, f of x equal to எக்ஸின் அடுக்கு 4/3 இன்டூ எக்ஸ் மைனஸ் 4 அடுக்கு 2 என்ற சார்போட நிலைப்புள்ளி எண்களை கண்டுபிடிக்கணும். அதாவது எக்ஸோட மதிப்புகளை கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த சார்பை ஒரு தடவை டிஃபரன்சியேஷன் வகையீடு செஞ்சு அதை ஜீரோவுக்கு சமப்படுத்தி எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? வாங்க இப்போ நம்ம வகையிடலாமா? கொடுத்து இந்த சார்பு எடுத்து எழுதிட்டோம். இப்போ பாருங்க, வகையிட போகிறோம். எதை பொறுத்து? இங்கே எக்ஸ் ஆனது எக்ஸை பொறுத்து. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம வகையிட்டோம்னா f dash of x equal to, பாருங்க இது யூ இது we, formula பாருங்க, uv the whole dash equal to uv dash plus v u dash. இந்த ஃபார்முலா தான் இங்கே யூஸ் ஆக போகுது. பாருங்க, முதல்ல பாருங்க, யூவை அப்படியே வச்சுக்கணும். யூன்றது என்னது? எக்ஸின் அடுக்கு 4/3. இப்போ எதை வகையிடணும்? வியை வகையிடணும். இந்த இது இருக்கு இல்லையா, எக்ஸ் மைனஸ் 4 அடுக்கு 2. முதல்ல அடுக்கை முன்னால் கொண்டு வந்துட்டு அந்த அடுக்குலேருந்து 1 மைனஸ் பண்ணணும். 2ல் 1 மைனஸ் 1 தான். இந்த இடத்துல 1 போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, நம்ம இந்த அடுக்கை தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்கோம். இப்போ இந்த சார்புக்கு உள்ளே போய் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணோம். எக்ஸை பொறுத்தே வகையிட்டா 1 மைனஸ் 4 வகையிட்டா 0. இப்போ தான் இது முடிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், ப்ளஸ் இந்த ஃபார்முலாவே ப்ளஸ் வியை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். வின்றது என்னது? எக்ஸ் மைனஸ் 4 அடுக்கு 2. எதை வகையிடணும்? யூவை வகையிடணும். யூன்றது என்னது? எக்ஸின் அடுக்கு 4/3. அப்போ அடுக்கை முதல்ல முன்னால் கொண்டு வாங்க. 4/3 முன்னால் கொண்டு வந்துட்டு அந்த அடுக்குலேருந்து என்ன செய்யணும்? 1 மைனஸ் பண்ணணும். அப்போ 4/3 மைனஸ் 1. பாருங்க, திரும்ப நம்ம என்ன செய்யணும்? எக்ஸை வகையிடணுமா? எக்ஸை பொறுத்தே வகையிட்டா 1. அவ்வளோதான். என்ன செஞ்சிட்டோம்? டிஃபரன்சியேஷனை முடிச்சிட்டோம். இப்போ சுருக்குன்னா நமக்கு ஆன்சர் வரும் பாருங்க. ஈக்குவல் டு எக்ஸின் அடுக்கு 4/3. இந்த ரெண்டு எடுத்து முன்னால் எழுதிடுவோமா? பெருக்கல ரெண்டு எடுத்து முன்னால் எழுதிட்டோம். எக்ஸ் மைனஸ் 4 1 மைனஸ் 0னா 1 தான். ப்ளஸ் இந்த 4/3 எடுத்து முன்னால் எழுதிடுவோம். எக்ஸ் மைனஸ் 4 அடுக்கு 2 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1 கொண்டு போயிருங்கன்னா அதே தான் வரும். இந்த 1ஆல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்கள், இது குறுக்கு பெருக்கல் எடுங்க. பகுதியில் 3, இந்த இடத்துல ஒரு 3 3. அப்போ 4 மைனஸ் 3 1. அதாவது என்ன வரும்? 1/3. அதாவது 4/3ல் 1 கழிச்சா 1/3. இப்போ பாருங்க, என்ன சைடில் நீங்கள் குறுக்கு பெருக்கல் போட்டு பாருங்க. ஈக்குவல் டு இந்த இடத்துல 2இன் அடுக்கு, இந்த இடத்துல பாருங்க, இதை எக்ஸின் அடுக்கு 1 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1/3ன்னு பிரித்து எழுதலாம். எக்ஸின் அடுக்கு 4/3 இருக்கா, அதை நம்ம பிரித்து எழுதிருக்கோம். எப்படி பிரித்து எழுதியிருக்கோம்? எக்ஸின் அடுக்கு 1, இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1/3. பாருங்கள், அடிமான சமமாக இருக்குது, பெருக்கல் இருக்குது. அப்போ அடுக்குகளை கூட்டலாம். எதை கூட்டணும்? 1 + 1/3. குறுக்கு பெருக்கல் எடுங்க, பகுதியில் 3 வந்துருமா? ஒரு மூணா 3, 3 1 4, 4/3 வந்துடும். அப்போ அந்த 4/3 நம்ம என்ன செய்யலாம்? இந்த மாதிரி பிரித்து எழுதலாம். 1 எக்ஸ் மைனஸ் 4 பெருக்குனா எக்ஸ் மைனஸ் 4 தான். ப்ளஸ் இந்த இடத்துல பாருங்க, 4/3 எந்த மாற்றமும் இல்லை, எக்ஸ் மைனஸ் 4 அடுக்கு 2 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1/3. முடிஞ்சுதா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு உறுப்புலையும் எது பொதுவாக இருக்குது பாருங்க. பொதுவாக வெளியே எடுப்போமா? ரெண்டை பொதுவாக எடுக்கலாம். எக்ஸின் அடுக்கு 1/3, எக்ஸின் அடுக்கு 1/3, அதை நம்ம பொதுவாக எடுக்கலாம். அதுக்கு அடுத்தது இங்கே எக்ஸ் மைனஸ் 4, இங்கே எக்ஸ் மைனஸ் 4 தான் ஹோல் ஸ்கொயர். அப்போ எதை வெளியே எடுக்கலாம்? எக்ஸ் மைனஸ் 4 நம்ம வெளியே எடுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு எடுத்துட்டோம், எக்ஸின் அடுக்கு 1/3, எக்ஸ் மைனஸ் 4 எடுத்தோம். மிச்சம் என்ன இருக்கு? வெறும் எக்ஸின் அடுக்கு 1. எக்ஸின் அடுக்கு 1 அர்த்தம்? எக்ஸ்ன்னு தான் அர்த்தம். ப்ளஸ் இங்கே வாங்க, 4 இருக்குது. அப்போ 4 2 எடுத்தால் 2 இருக்கும். அப்போ 2/3 எக்ஸின் அடுக்கு எக்ஸ் மைனஸ் 4 அடுக்கு 2. இது எக்ஸ் மைனஸ் 4 ரெண்டு தடவை இருக்கா? ஒரு தடவை வெளியே எடுத்துட்டோம், அப்போ ஒரு தடவை உள்ளே வரும் எக்ஸ் மைனஸ் 4. இந்த எக்ஸ் மைனஸ் எக்ஸின் அடுக்கு 1/3 இருக்கா, அதை வெளியே எடுத்தாச்சு. இவ்வளோ தான் மிச்சம் இருக்கிறது. இது சுருக்கிடலாமா பாருங்க. ஈக்குவல் டு 2 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1/3 into x minus 4 into x plus இந்த பை 3 அப்படியே வந்துடும். பை 3 அப்படியே வந்துடும். ரெண்டை உள்ளே பெருக்கிடுவோம். என்ன வரும் பாருங்க, 2 எக்ஸு 2 எக்ஸ் பண்ண 2 எக்ஸ் மைனஸ் 2 4 8. இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க, ஈக்குவல் டு 2 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1/3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4, எந்த மாற்றமும் இல்லை. இந்த இடத்துல குறுக்கு பெருக்கல் பாருங்க. குறுக்கு பெருக்கல் எடுங்க, முதல்ல பகுதியை பெருங்க. ஒரு மூணா மூணு, குறுக்க பெருங்க. எக்ஸையும் மூணையும் பெருனா 3 எக்ஸு ப்ளஸ் ஒன்று இதையும் பெருங்க, ஒன்று இதையும் பெருனா அதே தான் வரும். 2 எக்ஸு மைனஸ் 8, 2 எக்ஸ் மைனஸ் 8 ஒன்று பெருனா 2 எக்ஸ் மைனஸ் 8. முடிஞ்சுதா? இப்போ பாருங்க, ஈக்குவல் டு 2 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 1/3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 இன்ட்டு 3 எக்ஸு ஒரு 2 எக்ஸ் கூட்டினா 5 எக்ஸு மைனஸ் 8 பை 3. இப்போ பாருங்க, எல்லாமே நம்ம காரணியை பிரிச்சிட்டோம், எல்லாமே பெருக்கல்லையும் மாறிடுச்சு. அப்போ எப்படி எழுதலாம் பாருங்க, 2/3, இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த 3 எல்லாத்துக்கும் பொதுவு தான், நான் தனியாக கொண்டு வந்து எழுதிட்டேன். எக்ஸின் அடுக்கு 1/3 எக்ஸின் அடுக்கு 4, சாரி எக்ஸ் மைனஸ் 4 இன்ட்டு 5 எக்ஸு மைனஸ் 8. முடிஞ்சிச்சு. இதான் என்னது நமக்கு தேவையான எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ். இப்போ நம்ம நிலைப்புள்ளி எண்களை கண்டுபிடிங்க இல்லையா, அப்போ என்ன செய்ய போகிறோம்? தேர்ஃபோர் இந்த எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம ஜீரோவுக்கு சமப்படுத்த போகிறோம். அதாவது இந்த எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் விட 0 போட போகிறோம். அப்போ என்ன ஆகும் பாருங்க, தேர்ஃபோர் 2/3 எக்ஸின் அடுக்கு 1/3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 இன்ட்டு 5x minus 8 equal to 0. பாருங்க, இது போல் 0 போட்டோம், அப்படியே மாற்றி எழுதிட்டோம். இப்போ பாருங்க, நமக்கு எக்ஸோட மதிப்பு தானே வேணும். இந்த 2/3 பாருங்க, அந்த பக்கம் என்ன மாறும்? 0 மாறிடும் இல்லையா? எக்ஸின் அடுக்கு 1/3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 இன்ட்டு 5x minus 8 equal to 0 into இது வந்து தலைகீழ மாறும் 3/2. அப்போ என்ன மாறி? 0 மாறும். 0 3/2 போயினா 0 மாறும். இப்போ பாருங்க, இதில் மூன்று காரணிகளும் ஒவ்வொரு காரணியும் நம்ம தனித்தனி என்ன செய்ய போகிறோம்? 0க்கு சமப்படுத்த போகிறோம். பாருங்க, முதல்ல எக்ஸின் அடுக்கு 1/3 ஈக்குவல் டு 0, அதுக்கடுத்து எக்ஸ் மைனஸ் 4 ஈக்குவல் டு 0, அதுக்கடுத்து 5x minus 8 equal 0. ஒவ்வொரு காரணியும் நம்ம 0க்கு சமப்படுத்திட்டோம். இப்போ பாருங்க, நமக்கு என்ன வேணும்? எக்ஸோட மதிப்பு தான் வேணும். அப்போ பாருங்க, இந்த இடத்துல எக்ஸின் அடுக்கு 1/3னா என்ன அர்த்தம்? ரெண்டு பக்கம் நம்ம கியூப் எடுத்துக்கலாமா? இதை கேன்சல் பண்ணுறதுக்காக பாருங்க, அடுக்கு 3 எடுக்கிறோம், இங்கேயும் 0வின் அடுக்கு 3. இந்த இடத்துல இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆகும். எக்ஸின் அடுக்கு 1னா எக்ஸ்ன்னு தான் அர்த்தம். எக்ஸ் ஈக்குவல் டு 0வின் அடுக்கு 3 0 தான். அப்போ எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு மதிப்பை இங்கே பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் இது மைனஸ் 4, இங்கே வந்தால் ப்ளஸ் 4. அதுக்கடுத்து இங்கே வாங்க, 5x வலது பக்கம் கொண்டு போனால் ப்ளஸ் 8, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 8. இந்த 5 இங்கே வந்தால் வகுத்தலாம் மாறும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 8/5. இதான் என்னது? நமக்கு தேவையான நிலைப்புள்ளி எண்கள். தேர்ஃபோர் எழுதிடலாமா? நிலைப்புள்ளி எண்கள், நிலைப்புள்ளி எண்கள் என்னென்ன அப்படின்னா, அதாவது எக்ஸோட மதிப்புகள் 0ன்னு ஒரு மதிப்பு, 4ன்னு ஒரு மதிப்பு, 8/5ன்னு ஒரு மதிப்பு. இதுதான் நமக்கு தேவையான நிலைப்புள்ளி எண்கள். சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.